செம்மையா இருந்துச்சு. அம், எல்லாரும் பாருங்க. Supporters, love you all.
நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, சொல்லுங்க.
நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் பாருங்க.
Okay, super.
Ready ரெடியா? ரெடி. வணக்கம். பிளாக்மெயில் அந்த படம் பார்க்க வந்திருக்கோம். படம் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. படம் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி படம். டைரக்டர் மு மாறன் சார் வந்து ரொம்ப அற்புதமாக படம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. அஹ் குடும்பத்தோட பார்க்க வேண்டிய ஒரு படம். ஒரு பிளாக்மெயில்னு ஒரு டைட்டில் வச்சு ரொம்ப அழகாக ஃபேமிலியில் என்ன ஒரு அழகாக காட்டணும், என்ன மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க டைரக்டர் சார். உண்மையிலே வந்து பிளாக்மெயில் வந்து பிளாக் பஸ்டர், மிகப்பெரிய ஹிட் படம். வாழ்த்துக்கள் இந்த டீமுக்கும் நடித்த நடிகர்களுக்கும் டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் பெரிய நன்றி. சூப்பர் படம், வெற்றி. Thank you.
ஓகேவா? எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது மாறன் சாரோட தேர்ட் ஃபிலிமு. எனக்கு வந்து அந்த அவரோட த்ரில்லர் எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். அதில் ஒரு எமோஷனல் கண்டென்ட்டாக ஆட் பண்ணி இது ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காரு. ஒரு த்ரில்லர் ப்ளஸ் எமோஷன் வந்து ஒரு கில்லர் காம்போன்னு நினைக்கிறேன். இந்த படம் சூப்பராக ஒர்க் ஆயிருக்கு. Thank you.
பிளாக் பிளாக்மெயில் ரீசெண்டாக பார்த்த ரொம்ப ரொம்ப நல்ல த்ரில்லர். ஜிவி வந்து மற்ற ஆர்டிஸ்ட்டுக்கும் நல்ல ஸ்கோப்பு. இது கட் பண்ணிடலாம். One more one more sorry. Blackmail ரீசெண்டாக பார்த்த ரொம்ப நல்ல த்ரில்லர். சாம்சியோட மியூ சிஎஸ் சாம் சிஎஸ்ஓடைய மியூசிக் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. ரீ ரெக்கார்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. படம் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எண்டு வரைக்குமே பயங்கர எங்கேஜிங்காக இருந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த படம் எவ்வளோ நாளைக்கு நிறைய படங்கள் ரிலீஸு, அதில் இந்த படம் அவங்க வந்து என்ன சொல்கிறது, மக்களுடைய பேராதரவோட நல்லபடியாக போகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. வாழ்த்துக்கள் டீம் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். போலாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ தான் பிளாக்மெயில் படம் பார்த்து வெளியே வரேன். நண்பர் மூமாறன் அவர் இயக்கி இருக்கிற மூணாவது படம். ஆஹ் இதுவும் அவரோட ஜானர்லேயே பண்ணியிருக்காரு, சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருடைய முந்தைய ரெண்டு படங்களை விட இது இன்னும் கிரிப்பிங்கான ஸ்க்ரீன் பிளேல பண்ணியிருக்காரு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அந்த கதை வந்து ஒரே நேர்கோட்டில் நம்ம ஆஹ் திரையிலேயே நம்ம ஒன்றி இருக்கிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன் பிளே நல்லா டைட்டாக பண்ணியிருக்காரு. இமோஷனாகவும் நல்லா கனெக்ட் ஆகுது. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். மியூசிக் சாம் சிஎஸ் பண்ணியிருக்காரு, சிறப்பான மியூசிக். அண்ட் எடிட்டர் என்னோட நண்பர் சான் லோகேஷ், அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. கேமரா ஒரு கோகுல் பினாய், அவர் சூப்பரான ஒரு விஷுவலை கொடுத்துருக்காரு அந்த படத்துக்கு. மொத்த டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். Thank you.
Blackmail இப்போ தான் ப்ரீமியர் பார்த்துட்டு வரோம். ஆஹ் படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. மாறனோட தேர்ட் ஃபிலிம் சூப்பராக பண்ணியிருக்காரு, ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு, அதை சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு. படத்தில் எனக்கு ஒரு ஒரு எலிமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ஒர்க் ஆச்சு. டெக்னிக்கலாகவும் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. கோகுலோட சினிமாட்டோகிராஃபி அண்ட் மியூசிக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் மெயினாக இதில் பெர்ஃபார்ம் பண்ண அந்த குட்டி குழந்தை வந்து ரொம்ப அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஜிவி சார் ஜிவி சார் வந்து சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் அந்த கேரக்டர் அவர் கேரி அவுட் பண்ணது வந்து ரொம்ப அழகாக இருந்தது. ரமேஷ் திலக் அண்ட் எல்லா ஆர்டிஸ்ட், ஸ்ரீகாந்த் சார், பிந்து மோகன் பிந்து மாதவன் மேம், அவங்க ரொம்ப ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. ஸோ ஓவராலாக படம் வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு சூப்பர்பான ஒரு ஒரு த்ரில்லர் ஃபிலிம். ஸோ கண்டிப்பாக இந்த படம் எல்லாத்துக்கும் நான் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். So please do watch in theatres. Thank you.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். பிளாக்மெயில் படம் இன்னைக்கு வந்து ஒரு ப்ரீமியர் ஷோ பார்க்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு ரொம்ப சூப்பராக இருக்கு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜிவி பிரகாஷ் சாருக்கு வந்து ஒரு கம்பேக் படமாக அந்த படம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட கேரியரில் இது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு படமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. மூமாறன், இரவுக்கு ஆயிரம் கண்கள், இந்த மாதிரி அவர் எல்லா ஜேனருமே இந்த மாதிரி படங்கள் தான் பண்ணுவார். ஆனால் இதுலேருந்து இதுவும் ரொம்ப சூப்பராக ஒரு ரெண்டு மணி நேரமும் எப்படி போச்சுன்னே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப கிரிப்பாக ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸோட பார்க்கலாம். ஏன்னா இதில் சின்ன சின்ன ஒன்லைனில் வர காமெடியும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ரொம்ப நல்லா இருக்கு படம். இந்த எமோஷனு ஒரு மாதிரி அந்த சேசிங் கீசிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. படம் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நிறைய நண்பர்கள் சேர்ந்து அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. அதுவே முதல் காரணம் படத்தை பார்க்க வந்ததுக்கு. மற்றபடி ஒரு ட்ரெய்லரும் ஒரு டீசரும் மட்டும் பார்த்துருந்தேன். வேற எந்த எதிர்பார்ப்புகளும் கிடையாது எனக்கு படம் பார்க்க வரும்போது. ஆனால் படத்தை பார்க்கும்போது ஒரு இன்ப அதிர்ச்சி, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. பதவியோட படத்துடைய முதல் ஹீரோ வந்து கதை, அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷ், சாம் சிஎஸ், படத்துடைய டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர், இவங்கெல்லாம் பின்னிருக்காங்க. அதாவது கதையில வந்து ட்விஸ்ட் இருக்கலாம், இந்த படத்துல வந்து ட்விஸ்ட்ல தான் கதையே இருக்கு. அத்தனை ட்விஸ்ட். அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறது வந்து யாரையுமே யூகிக்க முடியாத அளவுக்கு மாத்திக்கிட்டே இருக்காங்க. படத்துடைய ஆஹ், அந்த ஒரு ஃப்ளோ வந்து அப்படியே மாறிக்கிட்டே இருக்கு, ஆஹ், கணிக்க முடியாததா இருக்கு. இந்த மாதிரி படங்கள் ஒரு two hours and so many minutes ஆடியன்ஸை நல்லா என்கேஜ் பண்ணக்கூடிய படங்கள் ரேராக தான் வரும். Work in this movie. Thank you.
படம் ஆரம்பிச்ச நொடியிலிருந்து படம் முடிகிற வரைக்கும் பதட்டத்திலே வச்சிருந்திருக்காங்க இந்த படத்தோட குழுவினர் அனைவருமே. உண்மையிலே இன்னமும் அந்த பதட்டம் வந்து அடங்கலை எனக்கு. அந்த அளவுக்கு இந்த படத்தோட இயக்குனர் மு மாறன் அவர்கள் வந்து இந்த படத்தை இயக்கியிருக்காங்க. இதில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களுமே அவங்க கதாபாத்திரத்தை அவ்வளோ பொருத்தமாக கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. ட்விஸ்ட்டுன்னா ட்விஸ்ட்டு, அப்படி ஒரு ட்விஸ்ட்டு, எதையுமே எதையுமே எந்த நிமிஷமும் நம்ம வந்து யூகிக்க முடியாத அளவுக்கு அற்புதமான காட்சிகளை அமைச்சிருக்காங்க. இதில் நடித்த ஸ்ரீகாந்த் சார், அவங்களோட பேரா ஹீரோயின் ஜி பிரகாஷ்குமார் சார், அவங்க பேர எல்லாருமே அவங்க பார்த்த வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்குடாக ஒரு நிமிஷம் கூட ஒரு நொடி கூட அப்படி ஸ்க்ரீனை விட்டு விலகாத அளவுக்கு ஒரு படத்தை பார்க்க முடியும்னா இந்த படத்தை பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் இந்த படத்தை பார்க்க வரணும். இந்த சஸ்பென்ஸ் த்ரில்லரை பார்த்து என்ஜாய் பண்ணணும் நான் கேட்டுக்கிறேன். All the best to the entire team Blackmail. Thank you.
Review ஷோவில் இருக்கோம். இப்போதான் படம் பார்த்து முடிச்சிட்டோம். படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் இருக்குது. கிளைமேக்ஸ் உங்களால் கெஸ் பண்ணவே முடியல. ஜிவி சார் வந்து ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க. என் ஃப்ரெண்ட் Teju Ashwini இங்கே இருக்காங்க. வாங்க மேடம். கம்மியாக வந்திருக்காங்க, ஆனால் பின்னிட்டாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்க பார்க்குற ஸ்க்ரீனில். So happy to see her. You done a fantastic job and உங்களை வந்து நிறைய பார்க்கணும் மூவிஸ்ல. Please don't make don't make us wait so long to watch you again on screen.
Thank you, thank you so much.
படம் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட் இருந்துச்சு. அண்ட் கிளைமேக்ஸ் உங்களால் கெஸ் பண்ணவே முடியல. All the best to the team. Thank you so much.
பிளாக்மெயில் இப்போதான் ஷோ முடிச்சுட்டு வந்திருக்கோம். பிளாக்மெயில்னு சொன்னாலே நமக்குள்ள ஒரு பதட்டம் ஏற்பட்டுரும். அது மாதிரி இந்த படம் ஆரம்பத்துல இருந்தே முடிகிற வரைக்கும் அந்த ஒரு சின்ன பதட்டம் இருந்துகிட்டே இருக்கு. முக்கியமாக சொல்ல போனால் அந்த இன்டர்வல் பிளாக், அந்த இன்டர்வல் பிளாக் பாயிண்ட்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுது. படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும், போன விதமாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், கேமரா ஒர்க்காக இருக்கட்டும், முக்கியமாக இது எல்லாமே ரொம்ப நல்லா ஒர்க் ஒரு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. முக்கியமாக மாறன் சாருக்கு இரவுக்காயிரம் கண்களுக்கு பிறகு இந்த ஒரு படம் வந்து ஒரு பெரிய அளவில் பேசப்படும்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க சில பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு ப்ரீமியர் பார்க்கறதுக்கு. எல்லார்கிட்டயுமே ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ஹோப்ஃபுல்லி இது நல்லா போகும். அண்ட் இது எனக்கு ஒரு புது, எனக்கு ஆக்சுவலி டெபியூ படம் மாதிரி, ரொம்ப நாள் கழிச்சு என் படம் வந்திருக்கு. ஸோ எனக்கு திருப்பி ஒரு டெபியூ படம் மாதிரி. அண்ட் நீங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் நீங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். And thank you so much. வந்த எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. உங்களோட சப்போர்ட் தான், உங்களோட கான்ஸ்டன்ட் சப்போர்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்த படம் வரதுக்கான வாய்ப்பு கொடுக்க போகுது. Thank you so much. சத்தம் ஓகே வேணாம். Thank you so much.
பிடிக்கும் ரொம்ப. ஆக்சுவலாக நம்ம இவரோட அஸ்வினோட படமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நான் அஸ்வின் சொன்னேன், அஸ்வினோட ஒரு படம் பண்ணுறேன்.
அப்படிங்களா?
விஜய்
Okay okay.
Main lead
Oh,
இல்லை, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
thank you thank you so much.
என்னோட ஸ்க்ரீன் Price கம்மி.
But I கதைக்கு அவ்வளவுதான்.
கெஸ்டா இல்லை, கெஸ்டா.
சாரி.
ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். பிளாக்மெயில் படம் பார்த்துட்டு வரேன். பிளாக்மெயில்னா என்னன்றது எல்லாத்தையும் சின்ன வயசுலேருந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீ ஏதாவது பண்ணணும்னா பிளாக்மெயில் பண்ணுறியா, பிளாக்மெயில் பண்ணுறியான்னு கேட்டிருக்கோம். அது விளையாட்டுத்தனமாகவும் இருக்கும், ஒரு சில நேரங்களில் வந்து சீரியஸாகவும் இருக்கும். பட் ஆக்சுவலாக நான் வந்து நான் பார்த்த வரைக்கும் வந்து பிளாக்மெயில்ன்றது சீரியஸாக இல்லாமல் விளையாட்டுத்தனமாக தான் பார்த்துருக்கேன். But very first time blackmail இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்றது இந்த படம் மூலமாக பார்த்தேன். ஒரு குழந்தையை பறி கொடுத்த பரிதவிப்பு, அப்பா அம்மா கிட்ட இருந்தும் ஒரு வாழ்க்கையை தொலைச்ச ஒரு கதாநாயகன், அதை தேடி ஓடுறது, ப்ளஸ் அதில் வரக்கூடிய வாழ்க்கை சூழ்நிலையை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாரு மாறன் சார். டைரக்டர் மாறன் அவர்களுக்கே நான் வந்து ஒரு பெரிய ஃபேன். அவரோட இரவுக்கு ஆயிரம் கண்கள் படமே வந்து நெயில் பைட்டிங் மூமெண்ட்டாக.
இன்னைக்கு படத்தோட ப்ரீமியர் ஷோ போட்டிருக்கோம். இப்போ இன்னைக்கு படத்தோட ப்ரீமியர் ஷோ போட்டிருக்கோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இதே ரெஸ்பான்ஸ் ஆடியன்ஸ் கிட்டேயும் வரும்னு நம்புகிறேன் நான். நிச்சயமாக இந்த திரைக்கதையும் அந்த படமும் ஆடியன்ஸுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு ஒரு இந்த படத்தை ஜெயிக்க வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறோம். இந்த படத்தோட க்ரூ இருக்காங்க. ஐயா ஐயா உங்களுக்கு
ஐயா, எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது அதே சம்பந்தம் நாங்க கேட்டுக்கிட்டே இருந்தோம். டேரக்டர் டேரக்டர்
கேட்டுட்டே இருந்தாரு.
ஓகே,
ஓகே அண்ணா.
நீங்க பேசுங்க, நீங்க வாங்க.
ஏய், நீங்க
நான் பேசி நான் பேசுறேன் நான் பேசிட்டேன்.
நாங்க பேசிட்டோம், நீங்க தான் பேசணும்.
ஓ ஓகே ஓகே. ஸோ இது ஐயோ, என்ன பேசுறது தெரியல. படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் போனதே தெரியல. செகண்ட் ஹாஃபும் ரொம்ப ஸ்பீடாக போச்சு, கடகடன்னு போச்சு. எனக்கு அந்த அந்த அம்மா சாங் இருக்குல்ல, அது எனக்கு எனக்கு ஆக்சுவலி ரொம்ப பயங்கரமா டச் ஆயிடுச்சு. அந்த குழந்தை சாங் எனக்கே அறியாம மேபி அது தெரியல, அது ஒரு ஒரு தகப்பனா இருக்கும்போது அந்த ஃபீலிங் டச் ஆகும் போல அஹ் ரொம்ப டச் ஆச்சு. அண்ட் குழந்தை கையில கிடைச்சா போதுண்டான்ற அளவுக்கு நானே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றியா நான் என்ன பார்க்கறேன்னா, நான் நானும் ஃபோன் எடுத்து நோண்டல, நான் பார்த்த நிறைய பேரும் ஃபோன் எடுக்கல யாருமே. படம் முடிகிற வரைக்கும் எல்லாருமே ஃபுல்லா ஸ்க்ரீன் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஸோ படம் எங்க எல்லாருக்கும் நல்லா ஒர்க் ஆச்சு. நீங்க தியேட்டர்ஸ்ல பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆச்சுன்னு சொல்லுங்க. Thank you so much.
என் பேர் கோகுல் வினோத். இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர். தேட்டரில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. தேட்டர் படத்தை தேட்டரில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you.
இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணதுக்கு உறுதுணையாக இருந்தது என்னோட தயாரிப்பாளர் அமல்ராஜ் சார், தனஞ்சயன் சார். வாங்க சார். இந்த ரிலீஸ் இன்னைக்கு இவ்வளோ நல்லா பிரம்மாண்டமாக நடக்குதுன்னா அது காரணம் வந்து சினிமா டீமும் நம்ம கிரியேட்டிவ் டீம் தனஞ்சயன் சார் தான். அவருக்கு என்னோட நன்றி சார். நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க சார்.
பேசுங்க,
நாங்கள் தான் பேசிட்டே இருக்கோம்.
சினிமா சார்.
எல்லாருக்கும் குட் எல்லாருக்கும் குட் ஈவினிங். என் பேர் தினேஷ். I'm representing Cinema as a company. இந்த படத்தை வந்து நீங்கள் எல்லாமே எல்லாரும் ரீச் பண்ண முடியாது. நீங்கள் தான் எல்லாரும் படத்தை எடுத்துகிட்டு கொண்டு போகணும். ஆஹ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் it's just family movie. எல்லாருக்குமே வந்து படம் எண்டு வரைக்கும் அப்படியே வந்து இது வரைக்கும் பார்த்தவங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் பார்க்கணும். ஏன்னா அவ்வளோ த்ரில்லிங்காக இருக்குது. ஒரு இன்ச் ஒரே ஒரு சீனை விட்டு நடுவில் போனாலுமே எல்லாரும் மிஸ் பண்ணிடுவாங்க. So it's very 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 ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான த்ரில்லர் மூவி. பாருங்கள், எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நிறைய பேர் பேசுறது நீங்க பார்த்துருப்பீங்க. And cinema media entertainment creative entertainers and Amalraj sir, J D S film factory ரொம்ப அருமையான ஒரு கஷ்டப்பட்டு அவங்க ரொம்ப முயற்சி எடுத்து ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்காங்க. படத்தை பார்த்துட்டு அது பிறகு நானும் மாறன் சாரும் நிறைய பேசி அது பிறகு இந்த ஒரு நல்ல படைப்பா மாறன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. வாங்க வாங்க. தயாளன் தான் இபி ரொம்ப அருமையான ஒர்க் பண்ணியிருக்காரு இந்த படத்துல. ரொம்ப சிறப்பான உழைப்பு இவங்க ரெண்டு பேருமே, அமல்ராஜ் சாரும் தயாளன் சாரும் ஒரு கூட்டணியா இருந்து இந்த நல்ல படத்தை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சினிமாக்கும் எங்க கம்பெனிக்கும் கிரியேட்டிவ் ஒரு நல்ல கண்டென்ட் திரையரங்கில் போய் பார்க்கலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு திரைப்படத்துல ஒரு ரெண்டு மூணு ட்விஸ்ட் கொடுத்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு நினைப்பாங்க திரைக்கதையில. ஆனா மாறன் அவர்கள் வந்து படம் ஃபுல்லா ட்விஸ்ட். நான் வந்து கவுண்ட் பண்ணிட்டே இருந்தேன், ஒரு இருபத்தி மூணு ட்விஸ்ட் கொடுத்துருக்காரு. இந்த இருபத்தி மூணு ட்விஸ்ட் உங்களால கவுண்ட் நீங்க நீங்க மட்டும் போய் லிஸ்ட் போடுங்க. இருபத்தி மூணு ட்விஸ்ட் எனக்கு கேளுங்க, ஓகேங்களா? அவ்வளோ ட்விஸ்ட் படம் ஃபுல்லா. கடைசி சீன்ல கூட ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாருங்க. எனக்கு உண்மையிலேயே நான் படம் பார்த்து முடிச்சேன்னு நான் சொன்னேன், நான் கவுண்ட் பண்ண முடியல இருக்கு, இத்தனை ட்விஸ்ட் இருக்கு இந்த படத்துல. எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ எல்லாத்துக்கும் ஒரு ரெசல்யூஷன் கொடுத்து அத்தனை ட்விஸ்டோட ஒரு அருமையான படத்தை கொடுத்துருக்காரு. ஒரு திரைக்கதை எழுதும்போது எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, படம் பார்த்து எல்லாரும் சொன்னாங்க, இது ஒரு கிரைம் நாவலை பார்த்தது, விஷுவலா பார்த்த ஒரு அனுபவம். ராஜேஷ்குமார் நாவல், ராஜேஷ்குமார் வந்து கிரைம் நாவல்லாம் எழுதுவாரு, அதை விஷுவலா பார்த்த மாதிரி ஒரு அனுபவத்தை வந்து நம்மளுக்கு மூமாறன் கொடுத்துருக்காரு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாவல் பார்க்குற ஒரு அனுபவத்தை திரையரங்கில் பார்க்கணும், ஒரு திரைப்படத்துல பார்க்கணும்னா பிளாக்மெயில் படத்தை திரையரங்கில் பாருங்க. நல்ல படம் வரலன்னா நம்ம வந்து திரையரங்கு போக மாட்டோம். ஆனால் நல்ல படம் வரும்போது நம்ம திரையரங்கு போய் பார்க்கணும். ஓடிடி வரும்போது பார்த்துக்கலாம்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் திரையரங்கில் பாருங்க. இந்த சவுண்ட் எஃபெக்ட்டும், இந்த பெர்ஃபார்மன்ஸும், இந்த கிராண்டியரும், இந்த விஷுவல்ஸும், சினிமாட்டோகிராஃபி, எடிட்டிங் எல்லாமே திரையரங்கில் பார்த்தா தான் ரொம்ப நல்லா இருக்கும். Please do watch in theatre. And வில்லத்தனமும் அவருடைய காமெடியும் எல்லாமே நல்லா ஒர்க் ஆயிருக்கு. ஸ்ரீகாந்த் சார், பிந்து மாதவி அப்படின்னு ஒரு, அப்புறம் நம்முடைய வேட்டை முத்துக்குமார் அப்படின்னு ஒரு பெரிய டீம் இந்த படத்துல உழைச்சிருக்காங்க. போஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆக்டர்ஸ், இவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு அருமையான படத்தை அமல்ராஜ் சார் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. திரையரங்கில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you, thank you so much.
வணக்கம். இப்போ வந்து சத்தியம் தேட்டரில் வந்து நம்ம ப்ரீமியர் செலிபிரிட்டி ஷோ படம் போட்டோம். எல்லாரும் பார்த்துட்டு வந்து படத்தை வந்து நல்லா வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மக்களும் நாளைக்கு செப்டம்பர் டுவெல்த்து வந்து படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் எல்லாரும் வந்து படத்தை வந்து தேட்டரில் போய் படத்தை பார்த்து எங்களை வந்து என்கரேஜ் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை வந்து ரொம்ப படாத பாடு இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை கொண்டு வந்து மக்கள்கிட்ட சேர்க்குறோம். எங்களுக்கு மக்களோட ஆதரவை வந்து பெரு ஆதரவை கொடுத்து இந்த படத்தை வெற்றி பெற செய்கிற மாதிரி உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
செம்மையா இருந்துச்சு. அம், எல்லாரும் பாருங்க. Supporters love you all.
நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, சொல்லுங்க.
நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது, எல்லாரும் பாருங்க.
Okay, super. பேசுறேன்.
நல்லா பேசியாச்சா?